தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. துரிய மையம் ஆலோசகர் அருள்சுடர் அருள்நிதி குருஜி ஸ்ரீமதி வசுந்தரா தேவியார், மலேசியாவில் இருந்து பேசுகிறேன். அமைச்சர் திரு Ponmudi ஐயா அவர்கள் நம் சனாதன தர்மத்தை ஒரு சபையில் பெண்களை பற்றியும் கிண்டலாகவும் கேலியாகவும் மோசமாக பேசியுள்ளார். மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இவர் தாய், தங்கை, மகள், மூதாதையர்கள் எல்லாம் ஒரு பெண் என்பதை Ponmudi ஐயா மறந்துவிட்டார். சனாதன தர்மத்தை கேவலமாக பேசியவர்கள் யாராய் இருந்தாலும் கடுமையாக தட்டி கேட்க வேண்டும். அங்கு இருந்து குரல் கொடுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கு நான் முழு ஆதரவு தருகிறேன். உயர் திரு அமைச்சர் MKStalin அவர்கள் Ponmudi ஐயாவை உடனடியாக பதவியில் இருந்து நீக்க வேண்டுமென்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நம சிவாய.